Hi hello welcome back to JTK kitchen. நீங்கள் எப்பவும் போல் உருளைக்கிழங்கு பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அன்றைக்கி 2 விதமாக உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சுடதுங்கிறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 6 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வாசம் நல்லாயிருக்கும். இதுமாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மசாலோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அதுக்காக நல்லா வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு வச்சுருந்தேன். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த ஷேப்புக்கு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் விருப்பப்படுற எந்த ஷேப்புனாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 4 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி போட்டு நல்லா வேக வைங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறப்பமே கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இந்த மாதிரி இறக்கிக்கோங்க. இது சாதம், ரசம், பருப்பு குழம்பு எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே இது நல்லாயிருக்கும். நான் அடுத்ததாக உருளைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரி வித்தியாசமாக மசாலா அரைச்சி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரை மூடி போட்டு நான் ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நல்லா நான் வேக வச்சு எடுத்துட்டேன். 3 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக கடுகு, ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக நான் பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை பட்டாணி ஆப்ஷனல் தான், ஆனால் ஆட் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும். நான் ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் ஒரு 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இனிமேல் இதை நல்லா கோர்ஸாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ எனக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இனிமேல் நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் மேஷர் இருந்தால் அதை வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இனிமேல் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ மசாலா எனக்கு நல்லா குக் ஆகி கொஞ்சம் கலருமே நல்லா சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இன்னும் மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சுக்கோங்க. 4 நிமிஷம் கழித்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இதுவும் ரசம் பருப்பு குழம்பு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.